ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பழனிக்கு பக்கத்தில் உள்ள கணக்கம்பட்டியில் மூட்டை சுவாமிகள் சித்தர் கோவிலுக்கு தானுங்க வந்திருக்கோம். இவரை மூட்டை சாமிகள் என்றும் கணக்கம்பட்டி சித்தர் என்றும் அழுக்கு மூட்டை சாமிகள் என்றும் கூறுவர். பழனியிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கணக்கம்பட்டி. ஸ்ரீ சத்குரு பழனிசாமி அவர்களின் ஜீவ சமாதி அமைந்துள்ளது.
வேண்டிய வரங்களை தருபவர் என்றும் தீராத நோய்களை தீர்த்து வைப்பவர் என்றும் சொல்லுவர். நடிகர் யோகி பாபு,
டைரக்டர் பாக்யராஜ் பூர்ணிமா அவர்கள், நடிகர் சூர்யா அவர்களும் இன்னும் நிறைய சினிமா நடிகர்கள் வந்து இவரிடம் ஆசி பெற்று சென்ற பின் நல்ல நிலைமையில் உள்ளதாக கூறுகிறார்கள். இவர் ஜீவ சமாதி அடைவதற்கு முன் இவரை காண வரும் பக்தர்களிடம் இந்த குப்பையெல்லாம் பொறுக்கு, அந்த மண்ணையெல்லாம் எடு, அந்த கல்லையெல்லாம் ஓரம் போடு, இந்த பாட்டிலையெல்லாம் பொறுக்கு அப்படின்னு வேலை வாங்குவாராம். அப்படி வேலை வாங்குவதன் மூலம் அவரவர் செய்த பாவங்கள் அங்கேயே கழிந்து விடுமாம்.
இந்த ஜீவ சமாதிக்கு செல்பவர் பக்தர்கள் அனைவருக்கும் மூன்று நேரமும் அன்னதானம் நடைபெறுகிறது.
யாரும் பசியுடன் இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தவர் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் அவர்கள். இங்கு அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை இவை இரண்டும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கு செல்பவர்கள் அனைவரும் தனது உறவினர்கள் வீட்டுக்கு சென்றதைப் போல் ஒவ்வொரு வேலையும் எடுத்து போட்டு செய்வது, கூட்டுவது, பாத்திரம் கழுவுவது, காய்கறி நறுக்கி கொடுப்பது, வெங்காயம் நறுக்கி கொடுப்பது, பரிமாறுவது என அவரவர்கள் விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு ஒவ்வொரு வேலையும் செய்கிறார்கள். அவர் உயிரோடு இருக்கும்போது சொல்லும் வேலைகளை செய்து எப்படி பாவங்களை இறக்கி வைத்ததாக நினைத்தாரோ அதே போன்று இப்பொழுதும் செய்கிறார்கள். தனது பாவங்களை இறக்கி வைத்ததாக நினைத்து கொண்டு நிம்மதி பெருமூச்சு அடைகிறார்கள்.
இவர் எப்பொழுதும் பச்சை கலர் வேட்டி சட்டை அணிந்து பச்சை கலர் துண்டு ஒன்றை தலையில் கட்டியிருப்பார்.
இங்கு வரும் பக்தர்களுக்கு திருநீரும் சந்தனமும் நோய் தீர்க்கும் மருந்தாகவும் பிரசாதமாகவும் பக்தர்களுக்கு தருகின்றனர். இவர் கணக்கம்பட்டியில் உள்ள மோகன் தோட்டத்தில் தங்கியிருந்து வேலை பார்த்துள்ளார். பின்பு அவர் அதே தோட்டத்தில் ஜீவ சமாதியும் அடைந்துள்ளார். நாமளும் வந்து கணக்கம்பட்டி சித்தர் ஐயா அவர்கிட்ட வேண்டியாச்சு, அன்னதானத்தில் கலந்துட்டு அன்னதானமும் சாப்பிட்டாச்சுங்க. இனி வீட்டுக்கு புறப்படலாங்க. இதுதாங்க பார்க்கிங்கிலிருந்து வெளியே செல்லும் வழி. நம்ம இப்போ வெளியே வந்துட்டுருக்குறோங்க.
மிகப்பெரிய
பெரிய பார்க்கிங் வசதி இருக்குதுங்க, பாத்ரூம் வசதியும் இருக்குதுங்க. ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாம் நிறுத்திக்கலாங்க. கோயிலுக்கிட்டேயே பஸ்ஸும் வருதுங்க. கோயிலுக்கு பக்கத்தாலேயே போய் இறங்கிக்கலாம். கோயிலுக்கிட்டேயே பஸ் ஸ்டாண்டும் வச்சுட்டாங்க. கோவிலுக்குள்ளேருந்து வெளியில் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் குங்குமம், பச்சை கலர் கயிறு, பச்சை கலர் வேட்டி சட்டை, கணக்கம்பட்டி மூட்டை சாமிகள் அவர்களின் திருவுருவப்படம். அவரது திருவுருவப்படம் காரில் வைக்கிற மாதிரி குட்டி படமாகவும் இருக்குதுங்க. கீ செயினில் மாட்டுற மாதிரி குட்டி டாலராகவும் இருக்குதுங்க. குட்டி சிலையாகவும் இருக்குதுங்க. சாமி கும்பிட்டு வரும்பொழுது நம்ம கொண்டுட்டு போகிற வாட்டர் கேனில் திண்ணீரை உள்ளே போட்டு நம்மளுக்கு பிரசாதமாக கொடுத்துட்றாங்க. அமாவாசை நாள் பௌர்ணமி நாளெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்குங்க. இங்கே கோயிலுக்கு வெளியிலேயே மிகப்பெரிய கார் பார்க்கிங் இடவசதி இருக்குதுங்க. அது இல்லாமல் கோயிலுக்குள்ளே தனியாக மிகப்பெரிய கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. பாருங்கள், ஆட்டோவெல்லாம் நிற்கிது. ஆட்டோ வசதியும் இருக்குதுங்க. ஆட்டோவுக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டும் இருக்குதுங்க. பஸ் வசதியும் இருக்குதுங்க. இப்போ நாங்கள் கோயிலிருந்து கிளம்பிட்டோங்க. இங்கேருந்து பழனிக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் தானுங்க. ஒரு சிலர் ஜீவ சமாதிக்கு செல்பவர்கள் பழனி செல்லக்கூடாது என்றும், பழனிக்கு வந்தவர்கள் ஜீவ சமாதிக்கு வரக்கூடாது என்றும் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அவ்வளோக்கா தெரியலைங்க. அதனால் நாங்கள் இன்றைக்கி பழனி மலைக்கு போகலைங்க. நேராக நாங்கள் வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம்.
அதை பற்றி
உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லலாங்க கமெண்ட்டில். நாங்கள் வர்ற வழியில் ரோட்டிலிருந்து பார்த்தாலே பழனி மலையும் அதோடைய கோபுரமும் அழகாக தெரிஞ்சுதுங்க.
நாங்கள் தூரத்துலேயே நின்று பழனி மலையை ஃபோட்டோ எடுத்துகிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்னோடய சேனலில் நிறைய கோவில் வீடியோஸ் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். சூலக்கல் மாரியம்மன் கோவில், ஆனைமலை மாசாணி அம்மன் கோவில், ஐயப்பன் கோவில், மலம்புழா கார்டன், எங்கள் ஊர் மாகாளியம்மன் கோவில் இதெல்லாம் இருக்குது. மறக்காமல் பாருங்கள். என்னோடய சேனலில் நிறைய voice reactions videos, comedy videos, cooking videos எல்லாம் போட்டிருக்கேன். மறக்காமல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.